கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய வருகையை குறித்து நான் பேசவிருக்கிறேன். சகரியா 14வது அதிகாரம் 1-5 வரை. இதோ கர்த்தருடைய நாள் வருகிறது, உன்னில் கொள்ளையானது உன் நடுவிலே பங்கிடப்படும். எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண சகல ஜாதிகளையும் கூட்டுவேன். நகரம் பிடிக்கப்படும், வீடுகள் கொள்ளையாகும், ஸ்திரீகள் அவமானப்படுவார்கள். நகரத்தாரில் பாதி மனுஷர் சிறைப்பட்டு போவார்கள், மீதியான ஜனமோ நகரத்தை விட்டு அறுப்புண்டு போவதில்லை. கர்த்தர் புறப்பட்டு யுத்த நாளிலே போராடுவது போல் அந்த ஜாதிகளோடே போராடுவார். அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவ மலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போம். அதனாலே ஒரு பாதி வடபக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். அப்பொழுது என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாய் ஓடிப்போவீர்கள். மலைகளின் பள்ளத்தாக்கு ஆத்சால் மட்டும் போகும். நீங்கள் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களில் பூமி அதிர்ச்சிக்கு தப்பி ஓடினது போல் ஓடிப்போவீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோடே எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஒலிவமலை எப்படி ஆயத்தமாகிறது என்பதை நாம் பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் ஒலிவ மலையில் தம் பாதங்கள் வைக்கும் போது மலை இரண்டாக பிளக்கும் என்று இந்த வசனம் கூறுகிறது. 1950ஆம் ஆண்டில் ஒலிவ மலையின் அடிவாரத்தில் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டல் கட்ட வேண்டும் என்பதற்காக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்பொழுது அந்த அடிவாரத்தில் அவர்கள் ஒரு விரிசலை கண்டுபிடித்தார்கள். ஆகவே அவர்களுடைய திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டிட தொழில்நுட்பம் வேகமாக முன்னேறிவிட்டதை அறிந்து அந்த 5 நட்சத்திர ஹோட்டலை கட்டுவதற்காக பொறியாளர்கள் ஒரு குழுவினர் இரண்டாவதாக முயற்சிகளை மேற்கொண்டனர். இம்முறை மலையில் விரிசல் அதிகமாகி விட்டதாகவும் அங்கு எந்த ஒரு நட்சத்திர ஹோட்டலும் கட்ட முடியாது என்ற முடிவிற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். ஆகவே தற்போது ஒலிவமலை இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாக இருக்கிறது. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாயிருக்கிறோமா? ஒரு விசை சிந்திப்போம்.